Pongal, அதாவது வரகரிசி Pongal எப்படி வைக்கிறதுனா, வரகரிசி ஒரு கப் எடுத்திருக்கேங்க. அதில் கால் கப்பு பாசிப்பருப்பு எடுத்து குக்கரில் உப்பு சேர்த்து வேக வச்சுட்டு இப்போ இதை வந்து நம்ம தாளிதம் கொடுக்கலாம். இதே நம்ம நார்மலாக என்ன பொங்கலுக்கு பண்ணுறோமோ அதே தான் இதுக்கும். இப்போ இதில் நெய் விட்டுருக்கேங்க. ஆஸ் யூஷுவல் நம்ம எப்போவுமே தாளிக்கிற மாதிரி தான். கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், மிளகு. நல்லா சுட சுட எந்த சுகர் இருக்கவங்களுக்கெல்லாம் கூட வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த Pongal ஏற்றதுங்க. நெய்யை மட்டும் குறைச்சி ஊற்றிக்கோங்க. கடுகு வெடிக்கட்டும். நம்ம இஞ்சி பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கோம். மிளகு கொஞ்சம் வெடிக்கும், பார்த்துக்கோங்க. பார்ப்போம். இப்போ இஞ்சி பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து தாளிதம் பண்ணியாச்சு. தாளித்ததில் இதை கொட்டிடுவோம். இப்போது இதுக்கு ரெடிமேட் சட்னி தாங்க. நான் முந்தானத்து போட்டிருந்தேன், அதை தான் நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். சாம்பார் வைக்கல, நேற்று தான் சாம்பார் எல்லாம் இருந்தது. கிளறிட்டிங்கன்னா சூப்பரான ரெடி ஆகிடுத்து பாருங்கள். சூப்பரான வரகரிசி Pongal. சிம்பிளாக நம்ம எப்போ நார்மலாக Pongal வைக்கிற மாதிரி தான் அதே மெத்தடில் தான் நம்ம Pongal வைக்கணும். வரகரிசி ஆகட்டும், தினையரிசி ஆகட்டும், குதிரைவாலி ஆகட்டும், எல்லாத்துக்குமே ஒரே மெத்தட் தான். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.